2 சாமுவேல் புத்தகம் அதிகாரம் 9 இறை வார்த்தைகள் 6-7. சவுலின் புதல்வனான யோனத்தானின் மகன் மெபிபோசேத்து தாவீதிடம் வந்து முகம் குப்புற விழுந்து வணங்கினான். மெபிபோசேத்து என்று தாவீது அழைக்க, இதோ உம் அடியான் என்று அவன் பதிலிறுத்தான். தாவீது அவனிடம், அஞ்சாதே, உன் தந்தை யோனாத்தானின் பொருட்டு நான் உனக்கு கருணை காட்டுவது உறுதி. உன் மூதாதை சவுலின் நிலம் அனைத்தையும் உனக்கு மீண்டும் கிடைக்கச் செய்வேன். நீ எப்போதும் என்னுடன் உணவருந்துவாய் என்று கூறினார். அவன் வணங்கி, நான் செத்த நாய் போன்ற பணியாளன், நீர் என்னை கடைக்கண் பார்ப்பதற்கு எனக்கு என்ன தகுதி உள்ளது என்றான். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, யோனாத்தானின் மகன் மெபிபோசேத்து அவருக்கு அரசர் தாவீது மூலமாக தயவு கிடைக்கிறது. மெபிபோசேத்து ஊனமுள்ளவன். அப்பா இறந்து விட்டார், அப்பாவுடைய அப்பா இறந்து விட்டார், குடும்பம் ஆல்மோஸ்ட் எல்லோரும் இறந்து விட்டார்கள். இவன் ஒருவன் மட்டும் இருக்கின்றான். தாவீது இவர் மேல் கருணை காட்டுகிறார், இரக்கம் காட்டுகிறார், அன்பு காட்டுகிறார். மெபிபோசேத்து, நீர் எப்பொழுதும் என்னோடு உணவருந்தலாம். அது மட்டுமல்ல, தாவீதினுடைய சொத்துக்கள் நிலம், சவுலுடைய சொத்துக்கள் நிலம் எல்லாவற்றையும் உனக்கு திரும்பவும் கிடைக்கச் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒரு காலத்திலே யோனாத்தான் உயிரோடு இருக்கும் பொழுது தாவீதுக்கு உதவி செய்தார். தன்னுடைய அப்பா சவுல் தாவீதை கொல்ல முயற்சி செய்த பொழுது, சவுல் தாவீதை விரட்டி விரட்டி கொல்ல முயற்சி செய்த போது யோனாத்தான் தான் காப்பாற்றினார். யோனாத்தான் தாவீதை நட்போடு, அன்போடு, பாசத்தோடு நல்ல நண்பனாக இருந்து தாவீதை காப்பாற்றினார். அதற்குரிய பலன் அப்பொழுது கிடைக்கவில்லை, அதற்குரிய லாபம் அப்பொழுது கிடைக்கவில்லை, ஆனால் இப்பொழுது கிடைக்கிறது. யோனாத்தான் அவருடைய மகனுக்கு கிடைக்கிறது, அந்த பலன் கிடைக்கிறது. ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் யாருக்காவது உதவி செய்கிறோம், இரக்கம் காட்டுகிறோம், அன்பு செய்கிறோம், அதனுடைய பலனை நாம் உடனடியாக பார்க்காமல் போகலாம், அதற்குரிய லாபம் உடனடியாக நமக்கு கிடைக்காமல் போகலாம், அதன் மூலமாக நமக்கு நல்ல பெயர் கிடைக்காமல் போகலாம், 4 பேர் நம்மளை பார்த்து புகழாமல் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அதற்குரிய பலனை ஆண்டவர் கொடுப்பார், அதற்குரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுப்பார். ஆக யோனாத்தான் செய்த நல்ல காரியத்திற்கு அவருடைய மகன் ஆசீர்வாதத்தை பெறுகிறான். நீங்கள் உங்கள் குழந்தைகள், உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமா? நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதிகாரிகளுக்காக ஜெபியுங்கள், நம் நாட்டை ஆள்கிறவர்களுக்காக ஜெபியுங்கள். அவர்களுக்காக நாம் அதிக அதிகமாக ஜெபிக்கும் பொழுது நம் குடும்பம் ஆசீர்வாதத்தை பெறுகிறது, நம் குடும்பம் கடவுளுடைய இரக்கத்தை பெறுகிறது. ஆம் அன்பார்ந்தவர்களே, இறைவார்த்தை கூறுகிறது 1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 1-2, அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். முதன் முதலில் நான் உங்களுக்கு தரும் அறிவுரை இதுவே, இறை பற்றும் கண்ணியமும் நிறைந்தவர்களாய் தொல்லையின்றி அமைதியோடு வாழ அரசர்களுக்காகவும் உயர் நிலையிலுள்ள எல்லா மனிதர்களுக்காகவும் மன்றாடுங்கள். ஆக யோனாத்தான் ஒரு அரசராக இருக்க வேண்டியவருக்கு உதவி செய்தார். அந்த அரசர் மூலமாக அவருடைய குடும்பத்திற்கு தயவு கிடைக்கிறது. அதே போல நம்முடைய நாட்டை ஆளுகிறவர்களுக்காக, நம்முடைய chief minister, prime minister, MLA sir மற்றும் இன்னும் பதவியில் இருப்பவர்களுக்காக, காவல்காரர்கள், மெடிக்கல் டிபார்ட்மெண்ட், இப்படி எல்லோருக்காக ஜெபிக்கும் பொழுது நம் குடும்பம் ஆசீர்வாதத்தை பெறுகிறது. அவர்கள் மூலமாக ஆண்டவர் நமக்கு இரக்கம் காட்டுவார், தயவு காட்டுவார், அன்பு காட்டுவார், பராமரிப்பார்.
ஆக நாம் எல்லோருக்காகவும் அதான் ஜெபிக்கணும். அதான் பெரிய உதவி. உதவியிலேயே பெரிய உதவி ஜெப உதவியை நாம் செய்ய வேண்டும். நீதிமொழிகள் 22:9. கருணை நிறைந்தவர் தம் உணவை ஏழைகளோடு பகிர்ந்து உண்பார், அவரே ஆசி பெற்றவர். ஆக கருணை நிறைந்தவர் தம் உணவை ஏழைகளோடு பகிர்ந்து உண்கின்றார். இங்கு தாவீது அவ்வாறு செய்கின்றார். லேவியர் 25:35. உன் சகோதரர்கள் ஏழ்மைப்பட்டு இளைத்து போனால் அவர்களுக்கு உதவு, அவர்கள் அந்நியர் போலும் விருந்தினர் போலும் உன்னோடு வாழட்டும். ஆக நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம், பெரியோர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், முடியாதவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்கு நாம் பணிவிடை செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு நம்மையே நாம் தாழ்த்தி கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு ஆண்டவர் உயர்த்துவார். ஆக யோனாத்தான் தாழ்த்தி கொண்டார், அவருடைய குடும்பம் ஆசீர்வாதம் பெறுகிறது. நீங்களும் உங்களுடைய பங்கு குருவுக்காக, பங்கு சாமியாருக்காக ஜெபியுங்கள். அவர் முடியாமல் இருந்தால், வியாதியில் இருந்தால் போய் கேளுங்க, எப்படி இருக்கிறீங்க ஃபாதர், ஏதாவது உங்களுக்கு சாப்பாடு வேணுமா, செஞ்சு கொண்டு வரட்டுமா என்று கேளுங்கள். அவர்களுக்காக ஜெபியுங்கள். மேலும் ஊழியக்காரர்களுக்காக ஜெபியுங்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். நன்றி ஏசப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி. இயேசுவே, நாங்களும் யோனாத்தானை போல உதவி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. எல்லோரும் ஆண்டவரே கல் எறிகிறார்கள் என்று நாங்களும் கல் எறியக்கூடாது ஆண்டவரே. நாங்களும் பிறரை பற்றி குறைவாக பேசக்கூடாது ஆண்டவரே. நாங்கள் எங்களால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட மனநிலையை தாங்கப்பா, அப்படிப்பட்ட இருதயத்தை தாங்க ஆண்டவரே. இயேசுவே உமக்கு நன்றி அப்பா. எங்கள் நாட்டு தலைவர்களை ஆசீர்வதிங்கப்பா, தேச தலைவர்களை ஆசீர்வதிங்கப்பா, போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆசீர்வதிங்க, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் ஆசீர்வதிங்க. இயேசுவே உமக்கு நன்றி, நன்றி. பொலிட்டிக்கல் டிபார்ட்மெண்ட் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இயேசுவே நன்றி, நன்றி ஆண்டவரே. Thank you Jesus, thank you Jesus. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென்.